இதை நாங்கள் செல்லம்மா பெரியம்மான்னு சொல்லுவோம். அடிக்குதா இல்லையா? அடிக்குதுடா அடிக்குதுடா, தெரியுதா?
வீடியோல ஒண்ணுமே தெரியல bro.
Hi guys, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன டாய் அன்பாக்ஸ் பண்ண போகிறோன்னா ஜெல்கன் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க அன்பாக்ஸ் பண்ணி எப்படி சுடுதுன்ட்டு பார்க்கலாம். நாங்கள் ஃபஸ்ட்டே அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்காக மறுபடியும் அன்பாக்ஸ் பண்ணுறோம். ஜெல்லை நாங்கள் ஃபஸ்ட்டே ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் வெளியே ரிவ்யூ பண்ணுறதுனால. அப்புறம் ஒரு கன்று இருக்குது. அப்புறம் இது பேர் என்னன்னு தெரியல, இதை பார்த்து சொல்லட்டுமோ. சைலன்சர், அப்புறம் இந்த ஜெல் போடுற கன்று, அப்புறம் யூசர் மேனுவல், அது நம்மளுக்கு தேவையில்லை. அதுக்கப்புறம் சா பேட்ரி, அப்புறம் பேட்ரி சார்ஜ் பண்ணுற கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் பபுள், இது ரெண்டு கொடுத்தாங்க. நம்ம ஒன்று ரெண்டு கொடுத்தாங்க. அதில் ஒன்று வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒன்று மட்டும் இருக்குது. அது நம்ம இன்னொரு வாட்டி நாங்கள் விளையாடுறதுக்காக அதை வச்சுருக்கோம். வாங்க இப்போது ஃபிட் பண்ணிட்டு எப்படி கன் சுடுதுன்னு பார்க்கலாம். காற்று வேறு ஓவராக அடிக்குது. இந்த கன்று எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் நான் இப்போ நான் ஆர்டர் பண்ண கன்று இந்த கன்று இல்லை, ஆனால் கலர் மாற்றி வந்துருச்சு. பேட்ரி வந்து நம்ம இந்த இடத்துல தான் போடணும். பேட்ரி போட்டுடலாம். கண்டே பிடிக்க முடியாது கைஸ் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளுக்கு எங்கே பேட்ரி போடணுன்ட்டு. ஏன்னா நான் கலர்லாம் அப்படியே கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. அப்புறம் வந்து ஆன் பண்ணுற பட்டன் கொடுத்துருக்காங்க. ஆன் பண்ணிட்டோன்னா சவுண்ட் தெரியுதுங்களா? கேட்குதுங்களா உங்களுக்கு? வாங்க நம்ம இப்போது கன் போடுற இடத்துல நம்ம லாக் பண்ணிக்கலாம். இங்கே இப்படி தான் லாக் பண்ணணும். லாக் பண்ணிட்டோம். நம்ம வீடியோ ஃபில் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். நம்ம இப்படி கவுத்து தான் நம்ம ஃபிட் பண்ணணுமே, நான் அப்போ தான் கீழே கொட்டாமல் இருக்கும். சைலன்ஸ்லேயும் போட்டுடலாம். சைலன்சர் போட்டோம் கைஸ். இப்போ நம்ம சுட போகிறோம். அண்ணன் இருக்கிறாரா ஐடியாவாடா எப்படியா?
கேமரா மேன தான் தெரியும் ப்ரோ. கையில தெரியாதா உங்களுக்கு?
சரி ப்ரோ, இது அவனை சுட்டு பார்ப்போம்.
வேற எதுல சுட்டு காட்டு ப்ரோ. அந்த இது காம்பவுண்ட்ல இது சுட்டு காட்டு.
தெரியாதரா? இல்லைன்னா இந்த போர்டில் சொல்கிறேன், தெரியுதா பாரு.
தெரியாது, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ப்ரோ, தெரியாது.
ஆ
ஒயிட் இருக்கு ஆப்ஜெக்ட்ஸ்.
கீழே கூட தெரியல.
ஏய் தெரிக்குதுடா டேய் ஃபேஸ்லலாம். ஏய் இதுமே காரணம்டா.
காய்ஸ் செம ஃபன்னா இருக்கு. இதை நாங்க செல்லமா பெரியம்மான்னு சொல்லுவோம். அடிக்குதா இல்லையா? அடிக்குதுடா அடிக்குதுடா, தெரியுதா?
வீடியோல ஒண்ணுமே தெரியல ப்ரோ.
ஏய் இருடா, நாலு கிளாஸ் நிக்க வச்சு கிளாஸ் அடிக்கலான்ற.
அப்படியா?
ஆ எவ்வளவு சர கிளாஸ் இருக்குது?
ஐயோ அந்த அந்த அதுல அந்த பிளாக் கலர் இதுல அடி ப்ரோ.
ஆ
பேக்ரவுண்ட் பிளாக் ஆ அதுல சுத்து ப்ரோ. மேல சுத்து லைட்டா. ஆ
ஏய் காலி ஆயிட போறா, அப்புறம் நம்ம ஊரை வச்சுல எத்தனை வர முடியாதா மறுபடியும்?
புதுசா ஊற வைக்க வேண்டியதுன்னா சின்ன பையல. ஐயோ ப்ரோ சரக்கு என்ன பிரச்சனை ப்ரோ வீடியோல.
காய்ஸ் நம்ம இப்போ
குப்பை பொறி ஆயிடும். எங்க ப்ரோ குப்பையில சுத்தி நிக்கிறா?
இரு ப்ரோ, நாலு கிளாஸ் எடுத்துக்கலாம்.
கடையில வாங்க வாங்குறது ரெண்டு ஒரு ரூபா ப்ரோ.
மறந்துட்டு மறந்துட்டோம் ப்ரோ, இங்க வந்தது எனக்கு தான் ஞாபகம் வருது.
போதும், கீழே இறங்கி கீழே இறங்கி
இன்னும் ஒண்ணுடா.
போதும். மூணு கிளாஸ் போதும். பெரிய
கேஷ் ஃபைனலாக நம்ம கிளாஸை பொரியணும்டா வெற்றிகரமா.
அப்புறம் அந்த இது மேலே வச்சு ப்ரோ. ஏன் கீழே வைக்கிறா?
ஆ ஆ எது மேலே?
கம்பத்து மேலே வச்சுக்கோ. கம்பத்து மேலே
சரி வாங்க. ஏய் இங்கே வைக்கலாம்டா, காத்துலயே பறக்குது.
கல்லு வரைக்கும் இல்லையா? ரெண்டு பேர் கை வச்சு குச்சிக்கோங்க காத்துல பறக்காத மாதிரி. அப்புறம் யார் சுடுவா? அதை மறந்துட்டேனே. கல் வைக்கணும் ப்ரோ சின்னதா. இதுல
சரிடா கல் வச்சு இப்படி நிமித்தியே வைப்போம்.
பாருங்க, சொன்னதுமே கிளாஸ் போறீங்க மாதிரி கல்லு
ஏய் அவனுக்கு ஒரு மைக் கொடுங்கடா. கைஸ் ஃபைனலா நம்ம சுடுறதுக்கு ரெடி ஆயிட்டோம். சுடலாங்களா இப்போ? என்னடா ஆனாவில? ஆ கைஸ்
பட்டனை மாத்தி ஏற்றிட்டு ப்ரோ.
பட்டனை மாத்தி எழுதிட்டோம்.
இரு ப்ரோ, இரு ப்ரோ. ஆ அப்படியே
சரிடா கைஸ்.
அடி
இந்த துப்பாக்கி எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்க கைஸ். இது உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கம கமெண்டில் போயிட்டு என்னன்னு சொல்லலாம், கன்னுன்னு கமெண்ட் கம்முன் இருடா கன்னுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதில் ரேண்டமாக ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கன்னை நான் கிவ் பண்ணி விட்டுறேன். ஓகே கைஸ், இந்த மாதிரி வீடியோவை நம்ம தொடர்ந்து வரோம். நம் வேணும் ப்ரோ, கண்டிப்பாக வேணும் ப்ரோ.
சப்ஸ்கிரிப்ஷன் வேணாமா ப்ரோ?
பார்க்குறவங்களாம் கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃபுல் வீடியோ பாருங்க, ஃபுல் வீடியோ பாருங்க. ஏய்.